என்ன செய்வாரா?
என்ன செய்வாரா?
அக்கீரி அகத்தில தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா?
கேணி அவத்தில தெளிப்பாரா?
பெருமாறு வெட்டுவாரா?
பல தட்டுவாரா?
எட்டு பேரா அக்கீரி அகத்தில எழுந்தரித்து வாரா?
எட்டு பேரா? கேணி அவத்தில
கரிகுருகி வருவாரா? நிறமாறி உருமாறு கருமாரியா வாராரா? அம்பிகைய தங்கமாரா? கூத்தாடிச்சி அம்பிகையா வச்சு அம்மாளுமா ஆதாரி போடுவாரா? ஆய சத்தம் போட்டுவாரா? வீரப்பெல்லாம் விரிசடைவா? விரித்தாலும் தலைமுடியா ஆரமுக தந்தகவா ஏவாள நங்கையம்மா ஏ அம்பிகைய தங்கமாடா அவ இந்த நல்ல தலைமதியில ஆடுவாளாம் பாடுவாளாம்
எங்கே ஆடு பாடுவாராய்? ஏ அம்பிகையாடு அம்மா, உனக்கு மூணு நல்ல கருக்கலீல, உனக்கு முத சாம வேலையில, நீயோ நல்ல சடைகளையே, நீயோ ஆயிரம் கண்ணுடையா, எம்மா மாறி மாறி பிறந்ததால உனக்கு மாறி அம்மா வருகிறாரு. நீயும் கரியூரில் பிறந்ததார உனக்கு கருமாரி உருமாறு. ஏ அம்பிகைய தங்கமாளா, நீ ஆக்காதங்க எட்டு பேரா இங்கே.
உயிர் வருவாரா? உயிர் வாரபோது ஆடாளி போட்டுவாரா? அவள போடுவாளா? கரியறிய பிறந்திருக்காவோ நிறமாறி உருவாரி நரமாறி கருகிமவா வருவாரா? அப்படியாக அக்காவையை எட்டு பேரை நந்தனமான் சோலையில தண்ணி தீர்த்தம் கொண்டு தெளித்து திரு பிரம்பா தட்டி எழுப்பும் பொழுது ஆங்கார ஓங்கார சுரூபத்தோடு கருகி உருகி நரமாறி உருமாறி வீர பல்லு விரு சடவோடு வந்து நிற்கிறார்.
அம்மா சோலையில ஒழித்து அம்மா துருவத்தோடு நிக்க நிக்க தங்கம்மா
அக்காளுங்க எட்டு பேர்களும் இந்த தங்கம்மா, கூத்தாடிச்சி அம்மா, வலுவச்சி அம்மா, முத்தாரம்மா, முப்படாதி, சந்திரமாரி, கடமாரி, ஆண்டாரி கனகதூர்க்க அப்படி வந்து நிற்கும் பொழுது ஆண்டவன் பகவான் பார்த்தான்.
எட்டு பேர்களா? ஆமா சுருக்க என்ன என்ன ஏ சத்தியமான எட்டு பேர என்ன கொஞ்சம் பொறுங்க ஆத்தா.
அம்மா சக்திமார்களே பொறுங்கம்மா பொறுங்க. ஆமா, ஆதாரி போடாம அமைதியா இருங்கள் என்று சொல்ல
கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் பொறுத்து வா தாயி.
ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே, இறைவா, நாங்கள் யாருக்கு பிள்ளையாக பிறந்தோம்
என்ன இறைவா, யாருக்காக நாங்க பிள்ளையாக பிறந்தோம் என்று எங்களுக்கு விவரம் தெரியல சாமி.
தெரியலையே, அதை கேட்கத்தானே நாங்க அக்கினியாக வளர்த்தோம்.
அதனாலதான் அக்கினி வழக்கம்.
அப்படி இருக்கல எங்களையே எரிச்சிட்டீங்க.
ஆமா.
அம்மா, நாகலோகத்தில் வாழ்ந்த நாகராஜ நாயக்கனி பெற்ற பிள்ளைங்க தான் நீங்க.
ஓ நீங்க எட்டு பேர்களோ?
ஆமா, உங்களை வளர்க்க சொல்லி உங்களுடைய அழகிலே பய பயப்பட்டு போராம கொண்டு அந்த பார்வதி எடுத்து வர சொன்னா விளையாட்டா செய்யக்கூடிய காரியம்,
ஆமா. ஒன்று சொன்னா கடைசியில விதயத்துல வந்து சேர்ந்த
விளையாட்டா செய்த காரியம் விபரீதத்தில் வந்து முடிஞ்சு போச்சு.
மூஞ்சு.
ஆமா, அதனால இந்த விளைவுகள் வந்தது என்று சொன்ன உடனே நாகராஜ நாயக்கனை தான் நாங்க பிள்ளையா பிறந்தோமா, அவர்களே எங்க அப்பாவும் அம்மாமா.
சரி பிறந்தமா? ஆமா ஆமா.
அப்படியா? உடனே பாருங்க, ஆண்டவா இறைவா ஈஸ்வரா,
என்ன இறைவா,
நாங்கள் வாழ்ந்த சோலைவனை எரிந்து விட்டதல்லவா,
எங்களை சோழையோட எரிந்து போச்சு சாமி.
நாங்கள் இனிமே எங்க போய் இருக்க முடியும்?
நான் எங்களால இருக்கிறதுக்கு இடம் வேணும் வேணும் சாமி.
உங்களுடைய பிறவி பலன் வரும் வரைக்கும் நான் சொல்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கேன்.
ஆமா, நாங்க எந்த இடத்துல இருக்க முடியும்? எங்களை இருந்த இடத்த பூரா அப்படி எரிச்சிட்டீங்கள
கைலாச வாசலில வடக்கு கோட்டையில போய் உட்காருங்கன்னு சொன்னார்.
கோட்டையில. ஆமா,
உடனே அட்டகாளிகள் எட்டு பேரா
அட்டகாளி எட்டு பேர்களோ
என விதமாக வருகிறார்கள் தெரியுமா?
என்ன என்னம்மா
என்ன அட்டகாளி எட்டு பேரும்,
பேரோ எட்டோ பேரோ
அட்டகாளி எட்டு பேரும்
பேரோ எட்டோ பேரோ
எங்க எங்க வரவாரானா
வருவாளானா
கைலாச நன்னதில
அதற்கு
வடக்கு கோட்டை வாசலுக்கு
வாசலுக்கு.
வரக்கூடிய வேளையில அம்பிகைய தங்கமாலா வடக்கு கோட்டை வாசலில் கண்ணிலான இறங்கால.